அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹன்னாஸ், யா அய்யுஹன்னாஸ், இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வன் நிசா வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் அல்லாஹு ரப்புல் ஆலமீனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த இடத்திலே எப்படி உங்களையும் என்னையும் ஒன்று கூட்டினானோ அதுபோன்று அவனுடைய ஆற்றலால் அருளால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே, அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அவர்களை அப்படியே அச்சு பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்களுடனும் உங்களையும் என்னையும் ஒன்று கூட்டுவானாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை நாம் ஆரம்பம் செய்கிறேன். நாம் வாழுகின்ற இந்த இந்தியாவை பொறுத்தவரை எத்தனையோ ஜாதி, மத, இன மக்கள் பன்முகத்தன்மையோடு வாழுகின்ற நாடு. சமய சார்பற்ற இந்த நாட்டிலே வாழும் ஒவ்வொருவருக்கும் அவர்கள் பின்பற்றுகின்ற மத கொள்கையின் அடிப்படையிலே, அவர்கள் பின்பற்றுகின்ற சமூக உரிமையின் அடிப்படையிலே அவர்களுக்கென சில சிறப்பு உரிமைகளையும் சலுகைகளையும் அரசியல் சாசனம் வழங்கியுள்ளது. ஆனால் தற்பொழுதைய அரசு தனியார் சட்டத்தை நீக்கிவிட்டு அனைவருக்கும் ஒரே பொதுவான சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று துடியாய் துடிதுடிக்கிறது. பொது சிவில் சட்டம் கொண்டு வர நினைப்பவர்கள் கூறுகின்ற காரணம், தனியார் சட்டங்களை நீக்கிவிட்டு அனைவருக்கும் பொதுவான சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று அரசியல் சாசனத்திலேயே கூறப்பட்டுள்ளது. அதனால் தான் நாங்கள் அதை கொண்டு வர முயற்சி செய்கிறோம் என்று கூறுகிறார்கள். அதனை விளக்குவதற்காகத்தான், அந்த தலைப்பை விளக்குவதற்காக எனக்கு இங்கு அரசியல் சாசனமும் பொது சிவில் சட்டமும் என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி நான்காவது விதி அனைவருக்கும் பொதுவான சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று கூறுவது உண்மைதான். ஆனால் அது எந்த தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது என்பதை பார்ப்போம். அரசியலமைப்பு சாசனத்தை பொறுத்தவரை எல்லைகள், குடியுரிமைகள், பொதுவானவை, அடிப்படை கடமைகள், கொள்கை விளக்கம் என பல பிரிவுகள் உள்ளன. இதிலே கொள்கை விளக்கம் எனும் தலைப்பின் கீழ் முப்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஒன்று முடிய வரை உள்ள பிரிவுகள் உள்ளது. இதிலே நாற்பத்தி நான்காவது பிரிவுதான் அனைவருக்கும் பொதுவான ஒரே சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று கூறுகிறது. ஆனால் இந்த பகுதியில் உள்ளவற்றை எந்த நீதிமன்றத்தின் மூலமும் வலியுறுத்த முடியாது. இதனை செயல்படுத்துமாறு எந்த அரசிற்கும் அவசியமில்லை. இது என்னுடைய சொந்த கருத்து அல்ல. கொள்கை விளக்கம் பகுதியில் உள்ள முப்பத்தி ஏழாவது பிரிவு கூறுகிறது, இந்த பகுதியில் விதிக்கப்பட்டுள்ளவற்றை எந்த நீதிமன்றத்தின் மூலமும் செயல்படுத்த முடியாது. இப்படி அரசியல் சாசனம் தெள்ள தெளிவாக கூறிய பின்னரும் பொது சிவில் சட்டம் கொண்டு வர துடிக்கிறீர்களே, நாற்பத்தி நான்காவது பிரிவை மட்டும் குறிவைக்கிறீர்களே, அதற்கு அடுத்த ரொம்ப தூரம் போக வேண்டாம், அதற்கு அடுத்த தொட்ட நாற்பத்தி ஐந்தாவது பிரிவிற்கு வாருங்கள். நாற்பத்தி ஐந்தாவது பிரிவு என்ன சொல்கிறது? அந்த இந்தியாவிலே கல்வி அறிவில் பின்தங்கிய சமூகமாக நாற்பத்தி ஐந்தை முதலில் அறிமுகப்படுத்துங்கள். அதுக்கு பிறகு நாற்பத்தி ஐந்துக்கு வரலாம். அதற்கு அடுத்து நாற்பத்தி ஏழாவது பிரிவு என்ன சொல்கிறது? இந்திய குடிமகன் மீது அக்கறையுள்ள ஒரு அரசு செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் பிரிவு நாற்பத்தி ஏழு. குடிமகன் என்று சொன்னதுமே உங்களுக்கு புரிந்திருக்கும் பிரிவு நாற்பத்தி ஏழு எதை பற்றி பேசுகிறது என்று. பிரிவு நாற்பத்தி ஏழு எதை பற்றி பேசுகிறது தெரியுமா? மது, போதை மற்றும் நச்சு பொருட்களை தடை செய்ய வேண்டும். என்னது? மது, போதை, நச்சு பொருட்கள். இதில் முதல் விஷயம் மதுவை எடுத்துக் கொள்ளுங்கள். மதுவினால் ஏற்படும் கொடுமைகள் தினம் தினம் செய்தித்தாளை புரட்டினாலே உங்களுக்கு தெரியும். குடிப்பதற்காக பணம் கேட்டு கொலை செய்யும் அளவிற்கு துணிந்து விட்ட கொடூரம். இதிலே குடிகாரிகளும் குழந்தைகளும் கூட இருக்கிறார்கள். சில நாட்களுக்கு முன்னால வாட்ஸ்அப்ல ஒரே ஷேரிங், சொந்த தாய் மாமனே குழந்தைக்கு ஊட்டிவிட்ட விபரீதம். குடிப்ப குடிக்க மறுத்ததற்காக கணவனையே கொஞ்சம் மனைவி, அன்பிற்கும் பாசத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் பெயர் போன பெண் ரோட்டிலே குடித்து விட்டு கிடக்கிறாள். குழந்தையினுடைய கதறலுக்கு கூட பதில் சொல்ல முடியாமல். இத்துணை கொடுமைகள் இருக்கின்றன. அந்த குடியை ஒழிப்பதற்கு இதுவரை நேரமில்லை. இந்திய கணக்கெடுப்புகள் சொல்கிறது, ஒவ்வொரு தொண்ணூத்தி ஆறு நிமிடத்திற்கும் ஒரு இந்தியன் தன்னுடைய தாயையும் மனைவியையும் பிள்ளையையும் நிர்கதியாக விட்டுவிட்டு மரணிக்கிறானே, அந்த மதுவை தடுப்பதற்கு திட்டம் கொண்டு வாருங்கள். திராணி இருந்தால் அந்த மதுவை தடுங்கள், நெஞ்சுரம் இருந்தால் அந்த மதுவை தடுங்கள். போதைப் பொருட்கள், சிறுவரிலிருந்து பெரியவர் வரை இன்றைக்கு போதைப் பொருளினால் எத்தனை பிரச்சனைகள். சிறுவர்களை சீரழிக்கும் கஞ்சா சாக்லேட்டுகள், கஞ்சா பிஸ்கட்டுகள் படிக்கும் பள்ளிகளுக்கு அருகிலேயே விற்பனை செய்யப்படுகின்றன. இதை தடுத்தீர்களா? சில நாட்களுக்கு முன்னால் செய்தித்தாள்களிலே வந்த செய்தி, போதை அளவுக்கு அதிகமான போதையை உட்கொண்டு விட்டு ஒரு உதவி ஆய்வாளர் மற்றும் காவல்துறை சார்ந்த ஒருவர் மகளிர் விடுதிக்குள்ளே சென்று அங்குள்ள பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டாராம், தவறான வார்த்தை பேசுகிறாராம். இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்றால், இந்த போதையை தடுக்க வேண்டிய ஒரு காவலாளியே அந்த போதையினால் அகப்பட்டு பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறானே, இந்த போதையை தடுக்க சட்டம் கொண்டு வந்தீர்களா? அடுத்து நச்சு பொருட்கள். இந்த நச்சு பொருட்களால் இன்று நாடே நாராய் கிடக்கிறதே, இதை கவனித்தீர்களா? செம்பு, காட்மியம், காரியம் என்று உச்சி முதல் உள்ளம் கால் வரை நச்சு பொருட்களால் பாதிக்கப்படுகிறதே, இதை தடுக்க சட்டம் கொண்டு வந்தீர்களா? செய்தித்தாள்கள் செய்தித்தாள்கள் படம் பிடித்து காட்டுகின்றன, இந்த தீபாவளி பண்டிகையின் பொழுது எழுநூத்தி எண்பத்தி ஒன்று இடங்களில் பட்டாசு தீ விபத்தாம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமாம். அதுல நம்முடைய அரசுடைய ஒரு கேலி கூத்தான ஒரு நடவடிக்கையை பாருங்கள். சீன பட்டாசு வெடிக்க கூடாதா, நம்ம நாட்டு பட்டாசு வெடிக்கலாமாம். எப்பொழுதுதான் இவர்களுக்கு இது நாட்டுப்பற்று. அட நாட்டு மக்களின் மீது உண்மை பற்றை காணி. எந்த பட்டாசு வெடிச்சாலும் நாட்டு மக்களுக்கு கேடுதானே.
அதிலே இந்த வருடங்களிலே ஒரு மிக முக்கியமான செய்தி, பட்டாசு வெடித்ததில் ஒரு கர்ப்பிணியும் அந்த கர்ப்பிணியோடு ஒரு கருவின் உயிரும் போனதே, அதற்கு நீ என்ன நடவடிக்கை எடுத்தாய்? அந்த குடும்பத்திற்கு யார் பொறுப்பு? ஐஏஎஸ் கனவுடனே தன் மகனை படிக்க வைத்து என்றாவது ஒரு நாள் தன் மகன் ஐஏஎஸ் ஆகிவிடுவான் என்ற கனவிலே படிக்க வைத்தானே, அந்த பட்டாசு வெடித்ததை போன்று ஒட்டுமொத்த குடும்பத்தின் கனவும் நாராய் வெடித்ததே, இதற்கு நீ என்ன பதில் சொல்ல போகிறாய்? இப்படி தடுக்க வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ எத்தனையோ இருக்கிறது. இன்று நச்சு பொருட்களால் நீரும் நிலமும், அதை கரைக்கிறோம் இதை கரைக்கிறோம் என்ற பெயரில் நீரும் நிலமும் காற்றும், ஏன் உண்ணக்கூடிய உணவும் கூட நஞ்சாய் மாறி நஞ்சு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இதை தடுக்க என்ன சட்டம் கொண்டு வந்தாய்? அடுத்து நாற்பத்தி ஒன்றாவது சட்டம், மிக முக்கியமான சட்டம், அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும். வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாவிட்டால் பொது நிதியிலிருந்து உதவி செய்ய வேண்டும். இன்னைக்கு எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைத்ததா? படித்து முடித்த எத்தனையோ இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இன்று அவதிப்படுகிறார்கள். இன்னைக்கு பார்த்தா பட்டதாரிகள் எல்லாம் குற்றதாரி குற்றவாளிகள் என்ற நிலை இருக்கிறதா? இன்றைக்கு செய்தித்தாள்களை புரட்டினாலே தெரியும், செல்போன் திருடிய கம்ப்யூட்டர் இன்ஜினியர் கைது, செயின் திருடிய இசி இன்ஜினியர் கைது என்ற அளவிற்கு நிலைமை மாறி போகிறதே. எதற்காக? படிப்பில்லை, வேலை வாய்ப்பின்மை. இந்த வேலை வாய்ப்பின்மையை ஒழிக்க ஏதாவது திட்டம் கொண்டு வந்தீர்களா? நெஞ்சுரம் இருந்தால் இந்த வேலை வாய்ப்பின்மையை ஒழியுங்கள். எத்தனையோ இந்திய இளைஞர்கள் வெளிநாடுகளில் சென்று தன்னுடைய இளமை முழுக்க வெளிநாடுகளிலே கழிக்கிறார்களே. தாயை கவனிக்க முடியாமல், மகனை கவனிக்க முடியாமல், மகனை கவனிக்க முடியாமல், ஏன் கட்டிய மனைவியை கூட கவனிக்க முடியாமல் வெளிநாடுகளிலே தன்னுடைய இளமை முழுக்க கழித்துவிட்டு ஏதாவது ஒரு நோயுடன் வந்து படுக்கையில் விழுகிறானே, அதை ஒழிக்க அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கொடுங்கள். உங்களுக்கு பிரிவு நாற்பத்தி அஞ்சு வேண்டாம், நாற்பத்தி ஏழு வேண்டாம், நாற்பத்தி ஒன்னு வேண்டாம், நாற்பத்தி நான்கு மட்டும் கேட்கிறதா? எதற்காக? எங்களுடைய குரல் வளைகளை நசுக்குவதற்காகவா? பொது சிவில் சட்டம் இது நாட்டினுடைய ஒற்றுமைக்கே ஆப்பாக அமையும் என்று தெரிந்த பின்னரும் நாற்பத்தி நான்கை கொண்டு வர துடிக்கிறீர்களே. இதில் ஒரு மத்திய அமைச்சருடைய ஒரு வாக்கு, முத்தலாக்கை ஒழித்து பொது சிவில் சட்டம் கொண்டு வருவதற்கு இதுதான் சரியான தருணமாம். இந்த முத்தலாக் விஷயத்திற்கு மத சாயம் பூசக்கூடாதாம். அட நான் கேட்கிறேன், மதுவை ஒழிப்பதற்கு இது சரியான தருணம் இல்லையா? மதுவினால் அனைவரும் ஆஹா ஓஹோ என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான், அனைவரும் செத்துத்தானே மடிகிறான். அனைவருக்கும் கல்வி கொடுக்க வேண்டிய சரியான தருணம் இல்லையா இது? அனைவருக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டிய சரியான தருணம் இல்லையா இது? அனைத்தையும் விட்டுவிட்டு உனக்கு பொது சிவில் சட்டம் கொண்டு வர சரியான தருணமா? சரி, நீ பொது சிவில் சட்டம் கொண்டு வரியோ வரமாட்டியோ அது அடுத்த பஞ்சாயத்து. நாட்டில் பொதுவில் வைக்க வேண்டிய எத்தனை சட்டங்கள் உள்ளன, அதை நீ பொதுவில் வைத்தாயா?
பொதுவில் வைக்க உனக்கு திராணி இருக்கிறதா? குஜராத் மற்றும் பீகாரில் மது அருந்தினால் தண்டனை. ஆனால் சில மாநிலங்களில் மதுவை அரசாங்கமே அனுமதித்து மதுவினாலே வாழ்கிறது என்ற நிலைமை. இந்த மது தடை செய்யப்பட்ட மாநிலத்தில் கூட பெர்மிட் வாங்கி கொடுத்தால் தண்டனை இல்லையாம், பெர்மிட் இல்லாமல் குடித்தால் தண்டனையாம். மது அனுமதிக்கப்படாத மாநிலத்தில் நட்சத்திர ஹோட்டலில் குடித்தால் தண்டனை இல்லை, சாதாரண ஹோட்டலில் குடித்தால் தண்டனையாம். என்ன ஒரு கரிசனையான அரசு! நான் கேட்கிறேன், ஏன் குஜராத்காரனும் பீகார்காரனும் மட்டும்தான் மதுவிலிருந்து விலக்கு பெற வேண்டுமா? மற்ற மாநிலக்காரன் எல்லாம் மது குடித்தே சாக வேண்டுமா? பதில் சொல்லுங்கள். தடுக்க வேண்டும் என்ற திராணி இருந்தால் இந்த மதுவை அனைத்து மாநிலங்களிலும் பூரண மதுவிலக்கு கொண்டு வாருங்கள். ஹெல்மெட் ஒரு மாநிலத்தில் ஹெல்மெட் அணிவது தண்டை, ஒரு மாநிலத்தில் ஹெல்மெட் அணிந்தா பிரச்சனை இல்லை, இன்னொரு மாநிலத்தில் ஹெல்மெட் அணியாட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனா நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தது மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகுறது மாதிரி தான் ஹெல்மெட் சேஞ்சும். திடீர்னு சட்டம் கொண்டு வருவாங்க, கண்டிப்பா ஹெல்மெட் போடணும்னு. அடுத்த சில நேரங்கள் அப்படியே ஓஞ்சு போயிடும். இந்த மாதிரி தண்டனை இருக்கிறதே, சில மாநில மக்களின் மீதுள்ள உயிரின் மீதுள்ள கரிசனை அனைத்து மாநில மக்களின் மீதும் உனக்கு இருக்கவில்லையா? அடுத்து எடுக்க போனால் லாட்டரி டிக்கெட். லாட்டரி டிக்கெட்னால் நடக்கும் கொடுமைகள் எல்லாருக்குமே தெரியும். சூதாட்டம், மோசடி, ஏமாற்று இவற்றின் மொத்த உருவம் லாட்டரி டிக்கெட்டுகள். அந்த லாட்டரி டிக்கெட்டுகள் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அனுமதி இல்லை. ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அண்டை மாநிலம் கேரளாவில் அனுமதி. அட நான் கேட்கிறேன், இந்த விஷயத்தில் கேரளா நாட்டுக்காரன் சுரண்டப்பட வேண்டுமா? உனக்கு தடுக்க வேண்டும் என்ற சட்டம் இருந்தால், தடுக்க வேண்டும் என்ற திராணி இருந்தால் லாட்டரி டிக்கெட் அனைவருக்கும் ஒழித்து கட்டு முடியுமா உன்னால? விபச்சாரமும் சூதாட்டமும் நைட் கிளப்பும் ஆடை அவிழ்ப்பு நடனங்களும் சில மாநிலங்களில் தடை. ஆனால் சில மாநிலங்களில் அரசே அனுமதி கொடுத்து எந்த நோய் வந்தாவது நீ கெட்டு குட்டிச்சோரா போ என்று அனுமதி அளிக்கிறதே, இதை தடுக்க முடிவு கொண்டு வந்தீர்களா? இன்றைக்கு எய்ட்ஸ் போன்ற உயிர்கொல்லி நாடுகளால் நாடே நாசமாய் கொண்டிருக்கும் நிலையில் இந்த முரண்பாடுகளை தணித்து சூதாட்டத்திற்கும் விபச்சாரத்திற்கும் ஆடை அவிழ்ப்பு நடனங்களுக்கும் நைட் கிளப்பிற்கும் நீங்கள் தடை விதிக்க வேண்டாமா? அடுத்து பசு பஞ்சாயத்து, மிக பெரிய பஞ்சாயத்து. பசுவை பாதுகாக்கிறேன், உணவை பாதுகாக்கிறேன் என்ற பேரில் மாட்டிறைச்சி கொண்டா அவனை கொல்லுறதும், மாட்டிறைச்சி தின்றால் அவனை கொல்வதும், அதற்காக தட்டி கேட்பவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுவதும் இன்று மனித நேயத்தையே குழி தோண்டி புதைக்கும் அளவிற்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களே. நம்முடைய சகோதரர் ஒருவர் மாட்டிறைச்சி உண்டார் என்பதற்காக அவரை மனித நேயமே இல்லாமல் இட்டுக் கொன்றீர்களே. அவர் மாட்டிறைச்சி வச்சிருந்தா என்ன, மனிதை வச்சு வச்சிருந்தால் என்ன? அதை தடுப்பதற்கு சட்டம் இருக்கிறது. அதை விட்டுவிட்டு நீ அவரை கொன்றாயே. திராணி இருந்தால், அனைத்து மக்களின் மீதும் திராணி இருந்தால் இதை முதலில் தடு. ஒரு சிறுபான்மையின மக்களின் மீது இழைக்கப்படும் அநீதிகளை தடு. நம்ம நாட்டை பார்த்தா இன்னைக்கு மாடு வாழுதான், நாடு வாழுதான், நாடு மக்கள் வாழ்கிறாரா என்று சொல்லும் அளவிற்கு நிலை இருக்கிறதா இல்லையா? இதை தடுக்க வேண்டாமா? அடுத்து விரும்பிய மதத்தை ஏற்றுக்கொள்வதும் அந்த மதத்தின்படி செயல்படுவதும் சில மாநிலங்களில் அனுமதி உள்ளது. ஆனால் இதற்கு சில மாநிலங்களில் அனுமதி இல்லை.
வரியை எடுத்துக்கொண்டா சில மாநிலங்கள்ல போனா கார் எடுத்தா வரி கம்மி விலை கம்மி, பெட்ரோலை வாங்கினா வரி கம்மி விலை கம்மி, எலக்ட்ரானிக் ஐட்டத்தை எடுத்தா வரி கம்மி விலை கம்மி. ஆனால் சில மாநிலங்களில் வரிக்கு மேல் வரி போட்டு கொடுமைப்படுத்துகிறீர்களே. எப்படிப்பட்டவனா இருந்தாலும், ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லாதவனா இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் வரி கொடுக்க வேண்டும். அட, நம்முடைய மத்திய அரசு ஒரு பெரிய வேலையை செஞ்சது. என்னன்னு பாத்தீங்கன்னா, சில நாட்களுக்கு முன்பால் ஒன்றரை கோடிக்கு மேல் ஒரு நாளைக்கு, ஒரு வருடத்திற்குள்ள ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடிக்கு மேல் சம்பாதிக்கும் ஒரு ஏழை, ஒன்றரை கோடிக்கு மேல் சம்பாதிக்கும் ஒரு ஏழை என்னால் வரி கொடுக்க முடியாது, எனவே இந்த வரி சலுகை எனக்கு வேண்டும் என்று பரிசீலித்தார். உடனே அதை மத்திய அரசு ஏற்றுக்கொண்டு அவருக்கு வரி விலக்கு அளித்தது. அந்த வரி விலக்குக்கு சொந்தக்காரர் யார் தெரியுமா? எச்சில் கை கொண்டு காகம் விரட்டாத சச்சின் தெண்டுல்கர். இவருக்கு வரி குறைப்பு. ஆனால் நாமெல்லாம் வரி கட்டியே சாக வேண்டும். அடுத்து எடுத்துக்கொண்டோம் என்றால் நாம் டோல், நம்முடைய ரோட்ல சில ரோடுகள்ல உரிமை இருக்குது, போக வசதி இருக்குது. ஆனா சில ரோட்ல போகணும்னா ஒரு ரோட்டுக்கு ஐம்பது, ஒரு ரோட்டுக்கு எண்பது. எதற்காக வரி கட்டுகிறோம் என்ற காரணமும் இல்லை, அதற்கான ஒரு கால வரையறையும் இல்லை. தடுக்கணும்னு சொன்னா முதல்ல இதை தடு. சட்டம் ஏற்ற வேண்டும் என்று திராணி இருந்தால் முதலில் இதை தடு. ஏனெனில் இதனால் ஏற்படும் மொத்த பின்னடைவு நாட்டிற்கே ஏற்படும் பின்னடைவு. இது நாட்டு மக்களின் உயிரோடும் ஒழுக்கத்தோடும் உடைமையோடும் சம்பந்தப்பட்டது. ஆனால் இதையெல்லாம் விட்டுவிட்டு என் மதம் சொன்னபடி நான் திருமணம் செய்தால் உனக்கென்ன? என் மதம் சொன்னபடி எனக்கு விருப்பப்பட்ட நேரத்தில் விவாகரத்து செய்து கொள்ள தடுப்பதற்கு நீ யார்? என்னுடைய சொத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய தந்தைக்கும் என் மதம் சொன்னபடி நான் பிரித்துக் கொடுப்பதை தடுப்பதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? இதையெல்லாம் விட்டுருங்க. நாட்டுல புதுசா பொது சிவில் சட்டம் கொண்டு வருவது ஒரு புறம் இருக்கட்டும், நாட்டுல ஏற்கனவே பல சட்டங்கள் இருக்கு, அதை செயல்முறைப்படுத்தினீங்களா? கேட்கிறோம். தீண்டாமை இன்றைக்கு எத்தனையோ பேர் மனிதர்களாக கூட மதிக்கப்படாத நிலைமை இந்தியாவில் இருக்கிறதா இல்லையா? நாயை விட கேவலம். இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் கூட மனித அங்கீகாரம் வழங்கப்படாத எத்தனையோ தலித் சகோதரர்கள் இருக்கிறார்கள். நீர் நாம் உயர் ஜாதியினர் நீர் குடித்த கூளையில் அவர்களுக்கு நீர் குடிக்க அனுமதி இல்லை. உயர் ஜாதியினர் உண்ட பாத்திரத்தில் அவர்களுக்கு சாப்பிட அனுமதி இல்லை. அவர்களுக்கு கோயிலுக்கு வர அனுமதி இல்லை, தேரிலுக்கு அனுமதி இல்லை, மண்டகப்படி கொடுக்க அனுமதி இல்லை. ஒரு நாயை கொன்னா கூட இன்னைக்கு ப்ளூ கிராஸ் ரெட் கிராஸ் வாரா. ஆனா தலித்தை கொள்கிறாயே, நாயை விட கேவலமாக கொள்கிறாயே, இதை தடுக்க நீ சட்டம் கொண்டு வந்தாயா? அட, சில நாட்களுக்கு முன்னால ஒரு தலித் சகோதரனை அம்பேத்கரோட ரிங்டோன் அவனுடைய செல்போன்ல இருந்ததாம், அதற்காக கொன்றீர்களே. நீங்கள் நாட்டு மக்களுடைய மொத்த வரி பணத்தையும் வீணடித்து விட்டு சட்டமன்றங்களிலே ஆபாச படங்களையும் தேவையில்லாத படங்களையும் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களே, இதை தடுக்க என்ன சட்டம் கொண்டு வந்தீர்கள்?
ஏதாவது சட்டம் கொண்டு வந்தீர்களா? இல்லை, இதுவரைக்கும் இல்லை. சில நாட்களுக்கு முன்பே நெஞ்சை உருக்கிய ஒரு சம்பவம். ஒரு இந்து சகோதரர் தான், ஆனால் அவர் பழங்குடியினர் என்பதற்காக இறந்த தன்னுடைய மனைவியை பனிரெண்டு கிலோமீட்டர் தூரம் தோளிலே சுமந்து வந்தார். இரண்டு கால் மனித மிருகங்கள் வேடிக்கை தான் பார்த்தன, சுற்றி சுற்றி புகைப்படம் தான் எடுத்தன. அதை விட்டுட்டு தடுக்க ஏதாவது சட்டம் கொண்டு வந்தீர்களா? தலித்தும் மனுஷன் தான், உயர் ஜாதியினரும் மனுஷன் தான், பழங்குடியினரும் மனிதன் தான் என்று சட்டம் கொண்டு வந்தீர்களா? இல்லை. அனைவரும் அர்ச்சகராகலாம். இது இந்திய அரசு சட்டம். இது இருக்கிறதா? அனைவரும் அர்ச்சகராகக்கூடிய உரிமை இங்கு இருக்கிறதா? இதுவரைக்கும் பிராமணன் கோயிலில் அர்ச்சனை செய்த அந்த விபூதியை, பிரசாதத்தை அவர்களுக்கு கொடுப்பான். நான் கேட்கிறேன், உங்களுக்கு திராணி இருந்தால் ஒரு தலித்தை அர்ச்சனை செய்ய செய்த அதை விபூதியாக பிராமணர்கள் ஏற்றுக்கொள்ள தயாரா? நெஞ்சிடம் இருந்தா இந்த சட்டத்தை கொண்டு வாடா. இதை விட்டு விட்டு பொது சிவில் சட்டம் கேட்கிறதா? தலித்துகளுடைய வழிபாட்டு உரிமைக்கு விடிவும் இல்லை முடிவும் என்ற நிலைமை என்ற நிலைமைக்கு தலித்துகளுடைய வழிபாட்டு வாசல்களை எல்லாம் மூடி வைத்திருக்கிறீர்களே, சட்டம் கொண்டு வாருங்கள். முடியாது. அடுத்து பார்த்தீர்கள் என்றால் லஞ்சம், ஊழல். இன்றைக்கு லஞ்சம், ஊழல், லஞ்சம் வாங்குவதும் ஊழல், லஞ்சம் வாங்குவதும் கொடுப்பதும் தண்டனைக்குரிய குற்றம். இன்னைக்கு லஞ்சத்தை பொறுத்தவரை ஒரு அடிமட்ட அரசியலாளியிலிருந்து ஒட்டுமொத்த மேம்பட்ட அரசியல்வாதி வரை லஞ்சத்தினாலே வாழ்கிறானே. ஹெல்மெட் இல்லையா கைமடக்கு, லைசன்ஸ் இல்லையா கைமடக்கு, அட பர்த் சர்டிபிகேட் இல்லையா கைமடக்கு. சட்டத்தில் ஓட்டை இருந்தா பிரச்சனை இல்ல. இன்னைக்கு நம்முடைய இந்திய அரசு சட்டத்தில் ஓட்டையே சட்டமாக இருக்கிறது. இதை தடுக்க நீ ஏதாவது சட்டம் கொண்டு வந்தாயா? பிறப்பு சான்றிதழில் இருந்து இறப்பு சான்றிதழ் வரை லஞ்சத்திலே ஓடுகிறதே. அட நான் கேட்கிறேன், சில நாட்களுக்கு முன்பாக ஒரு பனிரெண்டு அல்லது பதிமூன்று வயது பையன் நாட்டினுடைய முக்கிய சேவை, சேவை மட்டுமல்ல தேவை, அந்த மருத்துவ உதவி பெறுவதற்காக வந்தானே, அவனிடம் பணம் இல்லை என்பதற்காக அவனுடைய மருத்துவ உதவியை புறக்கணித்து இறந்தானே. இந்த அளவிற்கு பணப்பித்து பிடித்து நடக்கிறீர்களே. அட இந்திய நிதி அமைச்சகத்தால் தேடப்படும் குற்றவாளி லலித் மோடி எங்கே? அவனை பிடித்தீர்களா? அவனுக்கு ஏதாவது சட்டம் எடுத்தீர்களா? வெளிநாடு தப்பி செல்ல மட்டும் வழிவகை செய்தீர்கள். இதுல பெரிய ஒரு கோமாளித்தனம் என்னவென்றால், நம்முடைய நாட்டிலே சில நாட்களுக்கு முன்பாக பல கோடி ரூபாய் கடன் வாங்கி ஒரு ஆள் வெளிநாடு சென்றார். அவருக்கு வெளிநாடு செல்ல எல்லா வழிவகைகளையும் செய்துவிட்டு கடைசியில் அவருக்கு கொடுத்த மிகப்பெரிய தண்டனை என்னவென்றால் அவருடைய ரேஷன் கார்டை ரத்து பண்ணிட்டாங்களாமா. யார்? ஒரு கிரிக்கெட் டீமையே விலைக்கு வாங்கி வைத்திருந்த விஜய் மல்லையா அவர் இதுவரை அந்த ration card ration ration card அரிசியில தான் சாப்பிட்டாரா? இதுல தான் கஞ்சி குடிச்சாரா? இதுதான் உங்களுடைய நீதியுடைய லட்சணமா? குற்றத்தை நிரூபித்து விட்டு தண்டனை கொடுக்க வேண்டும். அப்சல் குரு வழக்கில் நீங்க அப்படி செய்தீர்களா?
அவர் அவரை பற்றிய ஒரு விஷயமே அவர் குற்றம் நிரூபிக்கப்படாத ஒரு ஒருவராகத்தான் இருந்தார். ஆனால் இந்திய தேசத்தினுடைய கூட்டு மனசாட்சி பாதிக்கப்படுகிறது. இதுலதான் மனசாட்சியா? அவருக்கு தூக்கு தண்டனை அளித்தீர்களே. இந்தியாவில் இதுவரை மூன்று கோடி வழக்குகள் விசாரிக்கப்படாமல் இருக்கிறீர்கள் இருக்கிறதே, இதை தடுக்க சட்டம் கொண்டு வந்தீர்களா? பாபர் மஸ்ஜித் பட்டயம் மற்றும் தீர்ப்பாயத்தின் அடிப்படையிலே ஒரு சட்டம் சொல்ல வேண்டும், நிலம் யாருடையது என்று சட்டம் சொல்ல வேண்டும். ஆனால் பாபர் மஸ்ஜித் வழக்கில் இடிச்சவனுக்கு ரெண்டு பங்கு, இழந்தவனுக்கு ஒரு பங்கு. இதுல மிகப்பெரிய கேவலத்திலும் கேவலம் என்றால் இந்த ஜனநாயக நாட்டிலே நன்கு பயிற்சி பெற்ற வீரர்களால் கைகளாலே இடிக்கப்பட்ட இந்த பாபர் மஸ்ஜித். இந்த பாபர் மஸ்ஜித் இடித்த சில நிமிடங்களே நம் நாட்டு பிரதமரை காணும். ஏதோ குண்டூசி தேடுறது மாதிரி பிரதமரை தேடுகிறார்கள். அந்த அளவு பாபர் மஸ்ஜித் விவகாரத்திலே ஒரு நிலைப்பட்சமாக நடந்து கொண்டீர்களே, இதை தடுக்க சட்டம் கொண்டு வந்தீர்களா? ஒட்டகம் விலங்குகளை அறுப்பது மத மத விவகாரங்களுக்கு பொருந்தாது. ஆனா ஒட்டகம் அறுக்கக்கூடிய விஷயத்திலே நீங்கள் அப்படி செய்தீர்களா? இன்னும் எத்தனையோ விஷயங்கள். தீவிரவாதம், ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சமூகத்தாரின் மீது மட்டுமே அந்த தீவிரவாதத்தை திணிக்கிறீர்களே. ஒரு இஸ்லாமிய சகோதரன் அவன் கத்திரிக்காய் வச்சிருந்தாலே பிரச்சனை, அடுத்த நாள் நியூஸ் பேப்பர்ல வந்துரும், கத்திரிக்காய் வெடிகுண்டுடன் இஸ்லாமிய தீவிரவாதி கைது. அவரிடமிருந்து லேப்டாப், செல்போன் போன்ற பயங்கர ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன. அட, உங்களுடைய சமூகக்காரனுடைய வீட்டுல உண்மையால துப்பாக்கி இருக்கும், உண்மையாலே வெடிகுண்டு இருக்கும், அவன் தொண்டன். நாங்கள் எல்லாம் தீவிரவாதிகளா? இப்படி ஒரு சமூகத்தின் மீது மட்டுமே உன்னுடைய மதவெறியை திணிக்கிறாயே, எத்துணை மததுவேச பேச்சுக்களை எங்கள் மீது திணித்திருக்கிறாய். அதற்கெல்லாம் நீங்கள் சட்டம் இயற்றினீர்களா? நடவடிக்கை எடுத்தீர்களா? முஸ்லிம்கள் பாகிஸ்தானுக்கு போங்க, அட எங்களை பாகிஸ்தான் போக செல்வதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? இந்தியர்கள் இரண்டு முஸ்லிம் பெண்கள் இரண்டு குழந்தைகள் தான் பெற்றுக் கொள்ள வேண்டும், இதற்கெல்லாம் நீங்கள் நடவடிக்கை எடுத்தீர்களா? உலக வங்கி மத்திய அரசினுடைய கணக்கின்படி உலகிலேயே பணக்காரர்கள் அதிகம் வாழும் நாடு ஏழாவது நாடு இந்தியா. உலகிலேயே பணக்காரர்கள் அதிகம் வாழும் நாடுல ஏழாவது இடமாக இந்தியா இருக்கிறது. ஆனால் உலக வங்கியின் கணக்கின்படி எழுபத்தி ஏழு கோடிகள் கோடி மக்கள் பரம ஏழைகளாக இருக்கிறார்கள். இதில் இருபத்தி ரெண்டு புள்ளி நான்கு கோடி மக்கள் இந்தியர்களாக இருக்கிறார்கள். ஏன் இந்த முரண்பாடு? ஒருத்தன் சொல்றான் பணக்காரன் எல்லாம் இந்தியால இருக்கிறான்னு, இன்னொருத்தன் சொல்றான் பரம ஏழை இந்தியால இருக்கிறான்னு. பரம ஏழை என்றால் நூத்தி இருபத்தி ஆறு ரூபாய் கூட ஒரு நாள் சம்பாதிக்க முடியாதவன். ஏன் இந்த ஏழை பணக்காரன்? நான் சொல்கிறேன், இதற்கான தீர்வு என்னவென்றால் பணக்காரன் பணக்காரனாகவே போய் கொண்டிருக்கிறான், ஏழை ஏழையாகவே பிறந்து ஏழையாகவே மரணிக்கிறான். இந்த ஏழை பணக்காரன் முறையை ஒழிக்க ஏதாவது சட்டம் கொண்டு வந்தீர்களா? இதையெல்லாம் விட்டுவிட்டு அட உங்களுக்கு மாநிலங்களுக்கு இடையில் உள்ள பிரச்சனையை தீர்க்க வக்கில்லை. ஒரே அரசு காவிரி பிரச்சனையில ஒரு மாநிலத்துல ஒரு மாதிரி, இன்னொரு மாநிலத்துல ஒரு மாதிரியும் இரட்டை வேஷம் போட்டீர்களே.
அஹ்லாக் பிரச்சனையில இரட்டை வேஷம் போட்டீர்களே, இன்னும் எத்துணை எத்துணை பிரச்சனைகளிலே பிரச்சனைகளிலே இரட்டை வேஷம் போட்டு செல்போன்ல ஒரு மோடு உண்டு, பிளைட் மோடு. அந்த பிளைட் மோடில் இருந்து விட்டு இப்பொழுது எங்களுக்கு பொது சிவில் சட்டம் ஏற்ற சட்டம் கொண்டு வருகிறீர்களா? அட, பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தால் இன்றைக்கு மாநிலத்திற்குள்ள பிரச்சனை மாவட்ட பிரச்சனை ஆகும், மாவட்ட பிரச்சனை கிராமங்களுக்கிடையே உள்ள பிரச்சனை ஆகும், கிராம பிரச்சனை அடுத்தவன் பிரச்சனை ஆகும், நம்முடைய பக்கத்து வீட்டில் கூட வாழ முடியாத நிலைமை. இதற்காகத்தான் நீ பொது சிவில் சட்டம் கொண்டு வருகிறாயா? அட, நாட்டில் நிலவும் எல்லா பிரச்சனைகளையும் விட்டுவிட்டு அரசியல் சாசனம் எனும் கொல்லைப்புறம் வழியாக நீ பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர முயற்சிக்கிறாய். இன்ஷா அல்லாஹ் உன்னுடைய திட்டம் ஒருபோதும் பலிக்காது. எங்களை என்ன நினைத்தாய்? குட்ட குட்ட குனிந்து வாழும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் முஸ்லிம்கள் அல்ல நாங்கள். சட்டம் படித்து நீங்கள் எந்த வழியில் வருகிறீர்களோ முல்லை முள்ளால் எடி என்று நாங்கள் சட்டம் படித்து எதிர்க்க தயாராக இருக்கிற இரண்டாயிரத்தி பதினாறின் முஸ்லிம்கள். அட, ரத்தம் யுத்தமும் எங்களுடைய முன்னோரின் வழிமுறை. புலியை முரத்தாலே அடித்து விரட்டினால் தமிழின பாட்டி என்று நீங்கள் கதை சொல்வீர்கள். இதோ எங்களை சட்டத்தின் பேரால் எதிர்க்க வரும் இரண்டு கால் மிருகங்களை நாங்கள் புறமுதுகு புறமுதுகு காட்டி ஓட வைக்க செய்ய போகிறோம். அட, முஸ்லிம் பெண்கள் தானே, என்ன சட்டம் கொண்டு வந்தால் என்ன, அவர்கள் வீட்டுக்குள்ளே அடைந்து கிடப்பார்கள் என்று தானே நினைத்தீர்கள். இதோ கொஞ்சம் பாருங்கள், எங்களுடைய எத்துணை முஸ்லிம் சகோதரிகள் அல்லாஹ் தந்த சட்டத்தை காப்பாற்றுவதற்காக அலைகடல் என திரண்டு வந்திருக்கிறார்கள் என்று. அதுல எத்துணை தாய்மார்களுடைய கையிலே பச்சிளம் குழந்தைகள் இருக்கிறது என்று படம் பிடித்து காட்டுங்கள், இந்த உலகம் அறியட்டும். அட, ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்கிறார், இந்தியாவில் இப்பொழுது இருக்கும் முஸ்லிம்களுடைய பிறப்பு விகிதத்தை விட சுதந்திர போராட்டத்தின் பொழுது இறந்த முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகம் என்று. அப்படி அப்பொழுதே நாங்கள் சுதந்திரத்திற்காக குரல் கொடுத்த கூட்டமடா. அப்படிப்பட்ட கூட்டம் எங்களுடைய மத உணர்வுகளை பாதுகாப்பதற்காக நாங்கள் குரல் கொடுக்க மாட்டோமா? நீ நினைக்கிறாய் இது பெரும் கூட்டம் என்று. நான் சொல்கிறேன், இது பெரும் கூட்டம் அல்ல, என்னுடைய சமுதாய மக்களின் ஒரு சின்ன தீப்பொறி மட்டும்தான் இது. இந்த தீப்பொறியை உன்னால் தாங்க முடியாதடா. எரிமலையை பார்க்க திராணி இருக்கிறதா? இந்த பொது சிவில் சட்டத்தை ஒரு காலமும் நாங்கள் எங்களுடைய அணு அளவு கூட எங்களுக்கு இஸ்லாமிய சட்டமாக ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை, ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதை எதிர்க்க தயாராகிவிட்டோம். இது ஒரு சின்ன பொறி மட்டுமே. எங்களுக்கு உரிமைகள் வழங்கப்படவில்லையா?
எங்களுக்கு உரிமைகள் வழங்கப்படவில்லையா? புத்தகங்களையும் அல் quran ஐயும் எடுத்து புரட்டி பாருங்கள். அன்றைய காலகட்டத்திலே மறுக்கப்பட்ட அத்துணை உரிமைகளையும் வழங்கிய மார்க்கமடா இஸ்லாம் என்று கூறி, உரிமைகளுக்காக எங்களுக்காக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டாம், உங்களுடைய பாசமும் வேஷமும் நீலிக்கண்ணீரும் நடிப்பும் எங்களுக்கு வேண்டாம் என்று கூறி வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.